Hi friends, welcome to our channel. இப்போ நம்மளுடைய டியூட்டி வந்து இப்போ மாறி போச்சு. அதாவது ஹத்தீனில் வந்து நான் வந்து முதல்ல ஜாஃபர் ஹாஸ்பிட்டலில் டியூட்டிக்கு கொண்டு விட்டுட்டு இருந்தேன் அந்த பொண்ணை. இப்போ அதே ஹத்தீனில் வந்து இப்போ கிளினிக் இருக்குது. அந்த நம்ம ஏரியாவில், அதாவது எல்லா ஏரியாலையுமே ஒரு கிளினிக் இருக்கும். அந்தந்த ஏரியாவுக்கு உள்ள கிளினிக் நம்ம ஊரில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும்ல, அதே மாதிரி இங்கேயுமே அந்தந்த ஏரியாவில் ஒவ்வொரு கிளினிக் வச்சுருப்பாங்க. அந்த கிளினிக்கில் இப்போ வந்து வந்து விட்டுருக்கேன். இப்போ அங்கே தான் இப்போ அவங்களுக்கு வேலை போல் இருக்குது. இப்போ அங்கே தான் அவங்க வராங்க. அதாவது அந்த பேப்பர் ஒர்க்கெலாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் அவங்க எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து டியூட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போல இருக்குது. இனிமேல் அநேகமாக அவங்களுக்கு ஒரு மாதம் முடிஞ்சோன்னா இனி சம்பளம் வர ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். அப்படி தான் தெரியுது. அப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது எனக்கு வந்து தனாசில் வாங்கிக்கோ, அப்படி இல்லைன்னா கேன்சலில் ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது என்னாச்சுன்னா, நானும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர்கிட்ட வந்து நான் சொல்லி வச்சுருந்தேன். எப்படின்னா, தனாசில் மாறுறதுக்கு வந்து அதுக்கும் சொல் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இக்காமா அடிக்கிறதுக்கு யாராவது ஒரு கபில் கிடைப்பாங்களா, யாராவது ஒரு ஸ்பான்சர் கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லி அதையுமே நிறைய பேர்கிட்ட நான் விசாரித்தேன். ஆனால் வந்து எல்லாருமே பார்ப்போம், கேட்டுட்டு சொல்கிறேன், விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே முன் வரல. அதுவும் இல்லாமல் வந்து அதில் நிறைய பிரச்சனைகள் வேற இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இக்காமா அடித்து தந்துடுவாங்க. இப்போ இப்போ நம்ம யாரையாவது ஒரு நண்பரை பிடிச்சி, அவர் இன்னொரு முதலாளியை ஒரு கபில பிடிச்சி, கொய்த்துக்காரங்களை பிடிச்சி அவர் அவங்கள்ட்ட நம்ம பணம் கொடுத்து இக்காமா அடித்து தந்துடுவாங்க. அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து நிறைய பேர் இதை பிஸ்னஸாக பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், இக்காமா அடித்து தந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அவங்களுக்கு மறுபடியும் அவங்களுக்கு காசு தேவைப்படும் போது நம்மளுடைய இக்காமாவை கேன்சல் பண்ணி விட்டுட்டு அவங்க வந்து வேற ஒரு இக்காமா புது ஆளுக்கு அடித்து கொடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம இக்காமா கேன்சல் ஆயிரும். அதாவது இவன் என்னைய விட்டு ஓடி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து கேன்சல் பண்ணி விட்டுட்டு அவங்க வந்து புது ஆளை எடுத்துக்கிடுவாங்க. புது ஆள்னா எப்படின்னா, புது ஆள்னா என்ன போல் இந்த மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்க யாராவது வந்து மாட்டினாங்கன்னா அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கும் அதே மாதிரி இக்காமா அடிச்சு கொடுப்பாங்க. அப்படி கூட நடக்குது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருங்க, நல்ல ஆளாக பிடிங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அட்வைஸும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானும் தெரிஞ்ச முகத்திட்ட எல்லார்ட்டையும் சொல்லி வச்சேன். எல்லாரும் பார்ப்போம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர மற்றபடி இதுக்கு வந்து பெருசாட்டு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தனாசில் வேலை உங்களுக்கு வந்து அது ஈஸியாக கிடைச்சிரும். குவைத்தில் வந்து தமிழ்காரங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு வந்து தனாசில் வேலைக்கு அடிக்கடி வாய்ஸ் மெசேஜ் போடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெம்பரவரி டிரைவருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போடுவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நோன்பு நேரம், இப்போ நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பெருநா வரும். அப்போ அந்த பெருநாளைக்காக வேண்டி நிறைய பேர் டிரைவர் ஊருக்கு போவாங்க. அடுத்தால வந்து உங்களுக்கு ஸ்கூல் வெக்கேஷன் வரும், அதுலேயுமே நிறைய டிரைவர் போவாங்க.
அப்படிங்கும்போது இப்போ வந்து டிரைவருக்கு கொஞ்சம் இந்த ஆட்கள் நிறைய தேவைப்படும். முதல்ல ஃபஸ்ட்டு வந்து அவங்க லோக்கலில் எடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. நிறைய பேர் போவாங்க, திரும்ப வரமாட்டாங்க. அதே மாதிரி வந்து அவங்க வரத்தட்டியும் இங்கே வந்து மேனேஜ் பண்ணணும். ஸ்கூல் டியூட்டி இருக்கும், காலேஜ் டியூட்டி இருக்கும், அப்புறம் வந்து வீட்டில் உள்ளவங்க வெளியில் போவாங்க, அவங்கள கொண்டு விடணும். அந்த மாதிரி டியூட்டிகள்லாம் இருக்கிறதுக்கு ஒரு டிரைவர் கண்டிப்பாக தேவைப்படும். காரை க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் வீடு வராண்டா க்ளீன் பண்ணணும், அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு டிரைவர் கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ அந்த டிரைவர் மூணு மாதம் போகும்போது அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு வேலையெல்லாம் முடங்கி போகும். அப்போ அந்த நேரத்தில் அவங்க டெம்பரவரியாட்டு டிரைவர் தேடுவாங்க. அந்த டெம்பரவரி டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து உச்சகட்டமாக அவங்களுக்கு வந்து இரநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். இரநூறு தினாரு இரநூறு தினாருங்கும் போது உங்களுக்கு வந்து நம்ம ஊர் காசுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒன்றுமே இல்லை, நம்மள்கிட்ட வந்து இக்காமா இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும். நம்ம அவங்கள்ட்ட போய் டெம்பரவரியாட்டு நம்ம ஒரு மூணு மாதம் வேலை பார்த்தோம்னா மூணு மாதத்துக்கு ஒரு மாதம் இரநூறு தினார் வச்சு அறநூறு தினார் நமக்கு தந்துடுவாங்க, சாப்பாடு கொடுத்துருவாங்க. இது வந்து உச்சக்கட்ட சம்பளமாக இது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக கிடைக்காது, ரொம்ப ரேராக கிடைக்கும். நூற்றி எண்பது அதுவும் கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். உங்களுக்கு நூற்றி அறுபது ஐம்பதுங்கிறது அது வந்து ஈஸியாக கிடைக்கும். நான் நூற்றி ஐம்பது அறுபது எழுபது அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கிடைச்சிரும். நூற்றி எழுபதுக்கு மேலே போகிறது வந்து எண்பது தொண்ணூறு இரநூறுலாம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரேராக கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து நம்ம தேடி தான் எடுக்கணும், அதுக்கு வெயிட் பண்ணணும். அப்போ நான் வந்து தனாசில் மாறன்னா மாறிக்கலாம். ஆனால் இப்போ நான் ஒரு புது இடத்துக்கு நான் போனோம்னா அவங்க கண்டிப்பாக வந்து வெக்கேஷனுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருஷமாவது அவங்கள்ட்ட வேலை பார்க்கணும். ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊரில் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதம் லீவு தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து சரி உன் டிக்கெட்டில் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு டிக்கெட் நான் தரேன், ஒரு டிக்கெட் நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில வீடுகள் இருக்குது, அது வீட்டை பொறுத்து இருக்குது. அப்படி நம்ம மாறிக்கலாம். ஆனால் வந்து இப்போ ஏற்கனவே நான் ரெண்டு வருஷம் தாண்டி நான் அங்கே இருக்கேன். இப்போ எனக்குமே வந்து ஊருக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது. அப்படிங்கும்போது ஊர்லேயுமே நம்ம தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து சரி நம்ம ஊருக்கு போயிட்டு வரலாம். இப்போ நம்ம தனாசில் மாறுறது பெரிய விஷயம் இல்லை, மாறிடலாம். ஆனால் வந்து நம்ம வந்து மறுபடியும் ரெண்டு வருஷம் இருக்கணும், இல்லை ஒரு வருஷம் இருக்கணும் அப்படிங்கும்போது நமக்கு அது ரொம்ப லென்த்தாக போயிடும். அது உடல்நிலை வேற நமக்கு வந்து ஒத்துக்கிடாது. ஏன்னா நம்ம அங்கே உள்ள சாப்பாடு மற்ற தூக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து கரெக்டாக செட் ஆகாது. இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கைன்னே சொல்லலாம். கண்டிப்பாக நம்ம ஊருக்கு போனால் ஒரு நல்லது கெட்டதை சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு கொஞ்சம் உடம்ப தேத்திட்டு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு உள்ள தெம்பை ஏற்றிட்டு நம்ம வரலாம். இப்போ நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப பலகீனமாக தான் போகும். அப்படிங்கும்போது நம்ம சரி அதனால அதனால குடும்பத்தையும் பார்க்கணும், நம்ம உடல்நிலையும் பார்க்கணும் அப்படிங்கிற கருத்துல தான் நான் வந்து சரி ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ வந்து இக்காமா யாராவது அடிச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அதாவது இங்கே வந்து குவைத்தில் இப்போ ஒரு வருஷத்துக்கு சாதாரணமாக முந்நூற்றம்பது நானூறு தினார் வாங்குவாங்க. ஒரு வருஷம் இக்காமா அடித்து கொடுத்துருவாங்க. அடித்து கொடுத்துட்டு நம்ம வந்து வெளியில் எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கலாம். வெளியில் வேலைன்னா இந்த மாதிரி வீட்டு டிரைவர் சம்மந்தப்பட்ட வேலைகள், அதாவது கம்பெனி வேலைக்கு நம்ம செய்ய முடியாது. வீட்டு டிரைவர் வேலைக்கு ஏதாவது ஒரு வீட்டில் நமக்கு டெம்பரவரியாக மூணு மாதத்துக்கு எனக்கு டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வீட்டில் போய் நம்ம மூணு மாதத்துக்கு நம்ம வேலை பார்த்துக்கலாம். அந்த மூணு மாதம் வேலை பார்த்ததுக்கப்புறம் அடுத்தால வேற எங்கேயாவது தேவைன்னா அங்கேருந்து பேக்கை தூக்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகணும். அங்கே போய் இப்படி வேலை பார்த்துக்கலாம். இப்படி நம்ம வந்து வேலை பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து அவங்க இக்காமா அடிச்சு தருவாங்க. இக்காமா அடித்து தர்றதுக்கு முந்நூற்றம்பது நானூறு ஒரு வருஷத்துக்கு அடித்து கொடுப்பாங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அடிக்கிறதுக்கு எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. காரணம் என்னன்னா, கொய்த்துக்காரங்களுக்கு வந்து மொத்தமாக பணம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு செலவுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு அடித்து தரேன், எண்ணூறு தினார் கொடு, எழுநூறு தினார் கொடு, தொள்ளாயிரம் தினார் கொடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு ரேட்டு வச்சு கேட்பாங்க. அப்போ நம்ம அந்த ரேட்டை கொடுத்து இப்போ ஆவரேஜாக எண்ணூறு தினார்னு வைங்க, எண்ணூறு தினார் நம்ம வந்து ஒரு கபில்கிட்ட நம்ம கொடுத்துட்டு அவர் ரெண்டு வருஷத்துக்கு இக்காம அடித்து தந்துடுவார். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் நம்ம தேவைப்பட்ட இடத்துல நம்ம ஏதாவது ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு, இல்லைன்னா நம்ம வேற ஒரு எங்கெல்லாம் வந்து டெம்பரவரியாக டிரைவர் தேவைப்படுதோ அங்கே போய் நம்ம வேலை தேடி நம்ம பார்த்துக்கலாம். அங்கே வந்து நம்ம அதாவது நம்ம நேரத்துக்கு வந்து அதிக சம்பளம் கிடைச்சா நமக்கு லாபம், அப்படி இல்லை நமக்கு குறைஞ்ச சம்பளம் கிடைச்சா அதில் பிரயோஜனம் இல்லை. அதனால் கொஞ்சம் அதிக சம்பளங்கிறது உடனே கிடைக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அப்போ நான் வந்து எல்லாம் தேடி பார்த்துட்டேன். இப்போ எனக்கு வந்து இது வரைக்கும் இது வரைக்கும் அமையலை. அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணும்போது, சரி நான் என்ன செஞ்சேன், இன்னொரு முயற்சி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனரம்மா காருக்குள்ளே இருந்தாங்க. அப்போ வெளியே எல்லாம் போயிட்டு சுற்றி கித்தி அடிச்சுட்டு அந்தால வரும்போது அவங்கள்ட்ட நான் சொன்னேன், எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த பக்கம் இடது பக்கம் கொஞ்சம் வலியாக இருக்குது, அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாகி போச்சு, அவங்கள வேற போய் நான் பார்க்கணும், ஃபேமிலியில எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வேற உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, அதனால் நான் வந்து ஊருக்கு போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீ வந்து தனாசில் தானே கேட்ட, எதுக்கு இப்போ ஊருக்கு போயிட்டு வாரேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் நான் சொன்னேன், அதாவது ஊருக்கு போயிட்டு நான் வந்து இங்கே வரமாட்டேன், நான் வேற இடத்துக்கு வந்துடுவேன். அதாவது வேற ஏதாவது ஏரியாவுக்கு நான் மங்காப்புக்கோ பாகிலுக்கோ இல்லை நான் வந்து பர்வானியா ஜிலிப்ஸோக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு நான் போயிடுவேன், இங்கே நான் வரமாட்டேன். நீங்கள் வந்து இக்காமா மட்டும் இப்போ உங்கள் பேரில் வந்து இக்காமா நீங்கள் இப்போ நீங்கள் வந்து புது ஆளை எடுக்கணும்னு சொல்கிறீங்க, அதனால் உங்கள் பேரில் வந்து விசா எடுக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் போனால் தான் எடுக்க முடியும்னு சொல்கிறீங்க. அதனால் நீங்கள் வந்து என்னோட இக்காமாவை உங்கள் மக பேரில் நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். உங்கள் மக பேரில் இக்காமா இருக்கட்டும், உங்கள் மகளுக்கு இப்போ டிரைவர் தேவை கிடையாது, அதனால் அவங்க பேரில் இக்காமா அடிச்சு கொடுங்க, நான் வந்து ஊருக்கு போயிட்டு வாரேன். ஊருக்கு போயிட்டு வந்து ஒரு மூணு மாதம் லீவில் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் வெளியில் எங்கேயாவது போய் தங்கிட்டு வேற வேலையை, இங்கே நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், ஏன்னா இங்கே வேற டிரைவர் வந்துடுவார்ல, அப்படிங்கும்போது நம்ம இங்கே வந்து தங்க முடியாது. அப்போ நான் வெளியில் போய் தங்கிக்கிட்டு வேற ஏதாவது நான் வந்து வேலை கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து நான் உங்களை அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணி நான் வந்து இக்காமாவை நான் மாற்றிக்கிறேன் அந்த ஸ்பான்சருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அப்ப அவங்க வந்து என்னப்பா ஒரு நேரம் ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னாங்க. அந்த உதவி மட்டும் செய்யுங்க. ஏன்னா நான் வந்து இன்னொரு வீட்டுக்கு போறது பெரிய விஷயம் இல்ல. கபில பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல. நான் போய் ம- போனோம்னா நான் ரெண்டு வருஷத்துக்கு மறுபடியும் நான் வேலை பார்க்கணும். எ- என் உடல்நிலை வேற அது சரியில்லை. அதனால நீங்க இந்த உதவி மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப அவங்க எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, நான் உனக்கு இக்காமாவே அடிச்சு தாரேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. ஆனா கரெக்டா எனக்கு புரியல. சொல்லிட்டு அவங்க இறங்கிட்டு போயிட்டாங்க. அது இது வரைக்கும் அந்த டீட்டெயிலை பத்தி அவங்க ஃபுல் டீட்டெயில் இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லை. அவங்க என்ன செய்ய போறாங்கங்கிறது எனக்கே தெரியாது. அதனால நான் இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கேன். அதாவது அவங்க ஒரு முடிவு எடுத்து அதுக்கப்புறம் எப்படியும் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல முடிவா சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அஹ் என்னன்னா அவங்க வந்து இக்காமா அடிச்சு தாரேன்னு சொல்லலை, தர மு- மாட்டேன்னு சொல்லலை, அஹ் இல்ல இந்த மாதிரி செய் எதுவுமே சொல்லலை. அஹ் நான் இக்காமாவே அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அரபியில ஏதோ சொல்லிட்டு போனாங்க. ஆனா என்ன சொன்னாங்கங்கிறது எனக்கு ஃபுல்லா டீட்டெயில் ஒரு சின்ன ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு அப்படியே இறங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன அதை பத்தி பேசவே இல்லை. நானுமே அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை. இதை அப்படியே நான் விட்டுட்டேன். சரி, அவங்க கொஞ்சம் நிதானமா மு- நம்ம பிரச்சனையை நம்ம சொல்லியிருக்கோம், அ- அவங்க கொஞ்சம் நிதானமா முடிவு எடுப்பாங்க. எடுத்துட்டு ஒரு நல்ல பதிலா சொல்லட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இனி என்ன நடக்குங்கிறத இனிதான் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி அவங்க பையன் பேசும்போது அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதாவது உன் உன் பேரு இல்லைன்னா உ- உங்க ஃபேமிலி மெம்பர்ல வேற யார் பேர்லயாவது இக்காமாவை மாத்தி கொடு, ஆஹ் அப்போ நான் வந்து உனக்கு பணம் தரேன், நான் வெளியில போய் வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அப்ப அவர் வந்து எப்பா அதெல்லாம் சட்டப்படி அது குற்றம் இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்ப நான் சொன்னேன், குவைத்தில் இது எல்லாருமே பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆஹ் சரி நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் இது வரைக்கும் எந்த தகவலுமே சொல்லலை. அப்போ வந்து நான் இக்காமா அடிக்கிறதுக்கு பணம் கொடுத்து வெளியில போய் நான் வேலை பார்த்துக்கிறேன், மறுபடியும் ரெண்டாவது இக்காமா முடியும் போது திரும்ப வந்து உங்கள்கிட்ட பணம் தந்து மறுபடியும் இக்காமா ரினியூவல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்ப அதுக்கு வந்து அவர் பெருசா சம்மதம் சொன்ன மாதிரி தெரியல. இப்போ நான் வந்து இலவசமா இக்காமா அடிச்சு கேட்டிருக்கேன். அதாவது இலவசம்னா இது வந்து உங்க மக பேர்ல நீங்க வந்து எ- எ- என்னோட இக்காமாவை எ- மாத்தி கொடுங்க அ- அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இக்காமா மாத்துறதுங்கிறது அஹ், அதாவது அங்க குவைத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், ஊர்ல உள்ளவங்களுக்கு நான் சொல்றேன். அஹ், எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எனக்கு முதலாளி அம்மா வந்து வீட்டில் அவங்க மேடம் தான் எனக்கு வந்து முதலாளி அம்மா. இப்போ அவங்க பேர்ல தான் நான் அங்கே வேலை செய்கிறேன். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட மக பேர்ல அவங்க வந்து எழுதி கொடுத்துருவாங்க. அதாவது இந்த டிரைவரை என் பேர், என் பாஸ்போர்ட் நம்பர் எல்லாத்தையும் டீட்டெயிலாக போட்டு, அஹ், இந்த ஆளை வந்து அஹ், இந்த ப- அவங்க பொண்ணு பேரை போட்டு இவங்களுக்கு நான் வந்து அஹ், இந்த ஆளை நான் வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதி கொடுத்துருவாங்க. அவங்களும் இந்த இந்த அம்மாட்ட இருந்து நான் இந்த ஆளை வாங்கிட்டேன்னு சொல்லி பேப்பர் எழுதி அவங்களும் சைன் போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து ஒரு லேபரை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறதுக்கு உண்டான ப்ரொசீஜர். இதுக்கு வந்து அவங்களுக்கு பெரிய செலவுலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க ஈஸியாக மாற்றி விட்டுட்டு போயிடலாம். ஏன்னா வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய சலுகை இருக்குது. குவைத்துக்காரங்களுக்கு வந்து நிறைய சலுகை இந்த கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால இது பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஈஸியாக மாற்றி விட்டுட்டு போயிடுவாங்க. பிரச்சனை வந்து நமக்கு தான் பிரச்சனை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்போ அவங்க வந்து அப்போ என்னோட இக்காமால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேடமோட பேர் இருக்கு. அப்போ இனி என்ன ஆகும், அவங்க மாற்றி கொடுத்துட்டு மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பொண்ணோட பேர் வந்துடும், அவங்க பையனோட பேர் வந்துடும். யார் பேரில் மாற்றிருக்கோமோ அவங்க பேரில் நம்ம வந்துடும். நம்மளுக்கு முதலாளி வந்து அவங்க தான். நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது வந்து அவங்க தான் பொறுப்பு, இவங்க பொறுப்பு கிடையாது. அந்த மாதிரி ஆயிரும். இது வந்து குவைத்தில் உள்ள சிஸ்டம். இப்போ அதை தான் நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதுக்கு இவங்க வந்து உத்தரவு இப்போ கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம ஊருக்கும் போயிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு வந்து நம்ம பொறுமையாட்டு வேலையும் தேடிக்கலாம். நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ட்டு நான் இப்போ அந்த பிட்டை தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இது நடந்தால் நமக்கு யோகம். அப்படி இல்லை அவங்க வேற ஏதாவது முடிவு எடுக்கிறாங்களாங்கிறது தெரியல. அது நமக்கு சாதகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நம்ம காத்திருப்போம். நல்லது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, மீதி கதையை நம்ம போகிற வழியில நம்ம பேசிட்டு போகலாம். இப்போ நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு வாங்க கிளம்பலாம்.